Welcome to goat farming. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆட்டுக்குட்டிக்கு நம்ம எப்படி தீவனம் மிக்ஸ் பண்ணுறோன்னு பாருங்களேன். அரிசியும் பச்சை கம்பு இருக்குல்ல, முழு கம்பு இருக்குல்ல, முழு கம்பும் நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டோம். ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா பதத்துக்கு வந்துடுது. கல் உப்பு போட்டுக்கங்க. இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணுறது வந்து பதினஞ்சு ஆட்டு பதினாலு குட்டிக்கு வருது எங்களுக்கு. ஒரு அரை கிலோ சோள மாவு, அரை கிலோ கோதுமை தவிடு போட்டுங்க. உளுந்தம்புக்கு கிலோ முப்பது ரூபா தான் விற்கிது. முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா தான். அதில் ஒரு அரை கிலோ போட்டுக்கங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லை நம்ம தாது உப்பு இருந்தால் தாது உப்பு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பருத்தி கொட்டை தூள் இருந்தால் பருத்தி கொட்டை போட்டுக்கலாம். வேறு வேறு உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுக்கு ட்ரையாக உள்ளதுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கொண்டக்கடலை தோல் அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு மாதிரி கிடைக்கிது. அதில் நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அதை வாங்கி கலந்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா புட்டு பதத்துக்கு வந்துருச்சு. புட்டு மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கல் வந்து முப்பது ரூபா தான் பழைய இரும்பு கடையில் இருக்குது. வாங்கிட்டு வந்து முப்பது ரூபா பழைய இரும்பு கடையில் சும்மா அம்மா கிரைண்டரோட கல் அது வேஸ்ட்டாக தான் போட்டு வச்சுருக்காங்க. அழகாக எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. கீழே உள்ள ஓட்டையை மட்டும் அடைச்சிட்டு அள்ளி போட்டோம்னா ஆடு வந்து தள்ளி விடாது. இங்கிட்டு இங்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு ட்ரெயில வச்சிங்கன்னா தள்ளி விடும், அது பண்ணும் இது பண்ணும். நம்ம சிம்பிளாக வளர்க்குறதுக்கு தானே. ஒரு பத்து ஆடு பதினஞ்சு ஆடு உள்ளவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி இது வாங்கிட்டு இதில் அள்ளி போட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்கும். நம்ம எப்படி சாப்பிடுது பாருங்கள், நல்ல விருப்பமாக வந்து சாப்பிடுது. நான்லாம் ரெகுலராக இதை தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அரிசி போடுறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நம்ம வந்து ஊற வச்சுட்டு கழுவிட்டு ஊற வச்சுட்டு போடணும். போட்டுங்க, கம்பு போட்டுக்குங்க. அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டிக்கு பாருங்கள், கரெக்டாக எண்பது எண்பத்தி ரெண்டு நாள் தான் ஆகுது. இப்போவே வெயிட் நல்லா இருக்குது. ஒரு குட்டியாக போட்டதுனால இப்போவே ஒரு பத்து கிலோகிட்ட வந்துருச்சு அது வெயிட்டு. நல்லா வெயிட் கெயின் இருக்குது, நல்லா இருக்குது. நமக்கு இப்போ மழை டைமாக அது இதுன்னா தீவனம் பிரச்சனை இல்லை. நாங்கள் தண்ணி வச்சுட்டு சும்மா நார்மலாக கோதுமை தோடு போட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னாக்க தனித்தனியாக முட்டிக்காத அளவுக்கு ஒன்று ஒன்றா வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு அழகாக எடுத்து அதை பாட்டு சாப்பிட்டுக்கிறது. நம்ம சேனலுக்கு புதுசாக வர நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடு சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் எங்களுக்கு கண்டினியூவாக போடப்படும். கண்டினியூவாக பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். ஓகே, thank you. பார்க்கலாம், பாய்.